அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சியில் எப்படிப்பட்ட பலன்லாம் கிடைக்க போகிறது, குறிப்பாக வேலை ரீதியான பலன் என்ன, பணவரவானது எப்படி அமைய போகிறது, குடும்பத்தில் எப்படிப்பட்ட பலன்லாம் கிடைக்க போகிறது, மேலும் இந்த குரு பயிற்சியால் எப்படிப்பட்ட மாற்றம்லாம் நிகழ போகிறது என்று தொடர்ந்து இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும்னா கணபதியை போற்றி போற்றி என்னும் மந்திரத்தை மறக்காமல் 3 முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் குடும்பத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுதுங்க. குறிப்பாக இவர்களிடம் மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாய மந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல், தொழில் ரீதியான பிரச்சனை, வியாபார பிரச்சனை போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இவர்களிடம் தீர்வு சொல்லப்படுதுங்க. இவர்களிடம் பெரிய பெரிய நடிகர் நடிகைகள் கூட ஜாதகம் பார்த்து நல்ல பலனும் அடைஞ்சிருக்காங்க. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம ஸ்கிரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. குரு பகவானை ராசிநாதனாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு நீங்கள் பழமையான விஷயங்கள்ல அதிக நம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த குரு பயிற்சியில எப்படிப்பட்ட பலன்லாம் கிடைக்க போகுது என்று பார்க்கலாங்க. குரு பயிற்சியில குரு பகவான் உங்களின் தேகத்தை பொலிவடைய செய்ய போகிறாரு. இந்த குரு பயிற்சியால குடும்பத்துல சூழ்ந்திருந்த பிரச்சனைகள் விலகி ஒரு வழியாக தெளிவு பிறக்க போகுது. குறிக்கோளை சுலபமாக அடைவீங்க. பண கஷ்டம் அனைத்தும் நீங்கிவிடும். பொது காரியங்கள்ல உங்களுடைய நேரத்தை நீங்க செலவிடுவீங்க. தாய் வழி உறவினர்களிடமிருந்து எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வெளியூர் அல்லது வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த தகவலானது உங்களுக்கு நல்ல தகவலாகவே வந்து சேர்ந்து உங்களை மகிழ்ச்சிப்படுத்த போகுதுங்க. சமுதாயத்தில் உயர்ந்தவர்களுடன் நெருங்கிய தொடர்பும் உண்டாகலாம். போட்டியாளர்களின் சதிகளை தவிடு பொடியாக்கி விட போறீங்க. அதே நேரம் அவ்வப்போது உடல் உபாதைகள் தோன்றி மறையும். குறிப்பாக வயிறு, தோல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் உங்களுக்கு உண்டாகலாம். அதனால உடல் நலத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி உங்களுடைய திறமைக்கு தகுந்த அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. சட்ட பிரச்சனைகள் பெரிதாகாமல் பார்த்து கொள்ளுவீங்க. வம்பு வழக்குகளை விட்டு கொடுத்து நடந்து கொண்டு முடித்து கொள்வீங்க. உங்களை பற்றி வீண் புரளி சொல்பவர்களிடமிருந்து விலகி இருப்பீங்க. உங்களின் நுண்ணிய அறிவால் புதிய ஆற்றலை பெற போறீங்க. குடும்பத்தினருடன் விருந்து கேளிக்கைகள்ல பங்கேற்று மகிழ்வீங்க. பொருளாதாரத்தில் சிறப்பான வளர்ச்சியை நீங்க அடைய போறீங்க. தனிப்பட்ட முறையிலும் கூட்டு தொழிலும் நல்ல நிலை ஏற்பட போகுதுங்க. உங்களின் தெய்வ நம்பிக்கை பலப்பட போகுது. பிறரை சார்ந்து செய்து வந்த காரியங்களை தனித்து செய்து பெருமை அடைய போறீங்க.
போட்டியாளர்களை சமாளிக்கும் திறன் உங்களிடம் காணப்படும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல நீங்க கவனமாக செயல்பட்டு வெற்றி பெற போறீங்க. குடும்பத்துல குதூகலமானது நிறைந்தே காணப்படும். உற்றார் உறவினர்களிடம் பக்குவமாக நடந்து கொண்டு அவர்களின் ஆதரவை தக்க வைத்துக் கொள்ள போறீங்க. உங்களுடைய செல்வாக்கானது உயர்ந்தே காணப்படும். வீட்டை பழுது பார்ப்பது போன்ற காரியங்களை நீங்க செய்யக்கூடாதுங்க. ஷேர் மார்க்கெட், ஸ்பெகுலேஷன் துறைகளில் அதிக வருமானத்தை நீங்க எதிர்பார்க்க முடியாதுங்க. அவசியம் இல்லாத பயணங்களை தவிர்க்க வேண்டும். அதோடு முக்கிய முடிவுகளை உயர்ந்தோரின் ஆலோசனைகளை கேட்டு நீங்க எடுக்க வேண்டுங்க. மேலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், மனநலம் சீராக யோகா, பிராணாயாமம் போன்றவற்றை செய்வீங்க. மேலும் உத்தியோகஸ்தர்கள் மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாவாங்க. ஆனால் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பினால் அனைத்து இடையூறுகளையும் தாண்டி வந்துவிட போறீங்க. சிலருக்கு அலுவலக ரீதியாக வெளியூர் செல்லும் வாய்ப்பும் கிடைக்க போகுது. சிலருக்கு விரும்பத்தகாத இட மாற்றங்களும் உண்டாகலாம். மற்றபடி முயற்சி மேற்கொண்டால்தான் உங்களின் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற போகுது. வியாபாரிகள் புதிய முயற்சிகளை மேற்கொண்டு பலனடைய போறாங்க. அதே நேரம் கூட்டாளிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ள வேண்டும். மற்றபடி கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே முடிய போகுதுங்க. புதிய திட்டங்களை செயல்படுத்தி வாடிக்கையாளர்களின் கவனத்தை நீங்க கவர போறீங்க. அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகளும் கிடைக்க போகுது. பயணங்களால் நன்மைகள் உண்டாகும். உங்களின் அனைத்து வேலைகளையும் சுறுசுறுப்பாக செய்து முடிக்க போறீங்க. அதே நேரம் தொண்டர்கள் உங்களை சிறிது அலட்சியப்படுத்துவாங்க. எனவே அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். கலைத்துறையினருக்கு அதிக முயற்சிகளுக்கு பிறகே புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்க போகுது. ரசிகர்களின் பாராமுகத்தால் வேதனை அடைய போறீங்க. சக கலைஞர்கள் உங்களுக்கு உதவ மாட்டாங்க. எனவே அவர்களிடம் எந்த கோரிக்கைகளையும் நீங்க எடுத்து செல்லக்கூடாதுங்க. மற்றபடி பொறுப்புடனும் பொறுமையாகவும் நடந்து கொண்டு நீங்க செயல்பட வேண்டும். பெண்மணிகள் இந்த குரு பெயர்ச்சியால கூடுதல் வருமானத்தை காண போறீங்க. ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. கணவரிடம் விட்டு கொடுத்து நடந்து கொண்டு அவரின் அன்பை நீங்க பெற வேண்டுங்க. குடும்பத்தில் சுப காரியங்கள் நடத்த அதிக வாய்ப்பும் உண்டாக போகுது. மாணவ மணிகள் படிப்பில் முழுமையான கவனத்தை செலுத்தினால் நீங்க நல்ல மதிப்பெண்களை பெறலாங்க. எனவே படிப்பை தவிர வேறு எதையும் நீங்க நினைக்க கூடாது. அடுத்து மூலம் நட்சத்திரம். இந்த குரு பெயர்ச்சியால வியாபாரிகளுக்கு லாபம் உண்டாக போகுது. பண விஷயங்களை கையாளுவதில் நீங்க கவனம் தேவைப்படுது. உடனிருப்பவர்களுடன் முக்கியமான விஷயத்தை நீங்க பகிர்வதில் கவனம் தேவைப்படுதுங்க. விற்பனையில லாபத்தை நீங்க ஈட்ட போறீங்க. நண்பர்கள் மத்தியில மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு அதிகரித்தே காணப்படும். பெற்றோர்களின் சொல்படி நடப்பது உங்களுக்கு நன்மையை தரும். பொன்பொருள் சேர்க்கையும் உண்டாக போகுது. மேலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஏற்பட போகுதுங்க. எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க அவசரம் காட்டக்கூடாதுங்க. நன்மை தீமைகள் பற்றி ஆலோசித்து முடிவு எடுப்பது தான் அவசியம் தேவை.
காரிய அனுகூலமும் உண்டாகும். காரிய தடை தாமதமும் ஏற்படலாம். எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்காமல் இழுபறியாக கூட இருக்கலாம். அடுத்து பூராடம் நட்சத்திரம். இந்த குரு பெயர்ச்சியால மனம் மகிழும்படியாக எல்லாம் நடந்து முடிய போகுதுங்க. தொழில் வியாபாரமானது உங்களுக்கு மந்தமாகவே இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் சிறிது தாமதம் இருக்கலாங்க. கொடுக்கல் வாங்கல்ல நீங்க அதிக கவனமுடன் இருக்க வேண்டும். மேலும் பணவரத்தானது உங்களுக்கு எதிர்பார்த்தபடியே இருக்கும். உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு அலுவலகம் தொடர்பான பயணம் செல்ல வேண்டி கூட இருக்கலாம். குடும்பத்தில் இருப்பவர்களிடம் இருந்து மனம் நோகும்படியான வார்த்தைகள் வெளிப்படலாங்க. அனுசரித்து செல்வதுதான் உங்களுக்கு நல்லது. மேலும் கணவன் மனைவிக்கிடையே எதிர்பாராத மன வருத்தம் ஏற்பட்டு அந்த மன வருத்தமானது பிறகு நீங்கிவிடும். பிள்ளைகள் பற்றிய கவலையும் உண்டாகும். நிதானமாக செய்யும் செயல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தேடித்தருங்க. அடுத்து உத்திராடம் 1ஆம் பாதம். இந்த குரு பெயர்ச்சியால எடுத்த காரியத்தை நீங்க வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவைப்படுது. தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். பொறுப்புகள் வாய்ந்த பதவிகளும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. மேலிடத்தின் உத்தரவுகளை கேட்டு நடந்தால் முன்னேற்றம் காணும் காலம் என்றே சொல்லலாம். நண்பர்கள் அனுகூலம் கிடைக்க போகுது. உங்களுக்கு கீழ் வேலை செய்பவங்க உங்களுக்கு உண்மையாக இருப்பாங்க. மேலும் அதிக ஆர்வத்துடன் வேலை செய்வாங்க. முன்னேற்றமும் காணப்படுங்க. வியாபாரிகளுக்கு ஆர்டர்கள் கிடைப்பதில் தாமதமும் ஏற்படலாம். ஆனாலும் உங்களுக்கு லாபம் ஏற்படுங்க. பரிகாரமாக முருகனுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதும் கஷ்டங்களை போக்கி மனதில் நிம்மதியை உங்களுக்கு தரப்போகுது. சிறப்பு பரிகாரமாக வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு கொண்டைக்கடலை மாலை சாத்தி வழிபட வேண்டுங்க. நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சத்குருவே நம என்ற மந்திரத்தை தினமும் 12 முறை சொல்ல வேண்டும். அதிர்ஷ்ட எண்கள் உங்களுக்கு 1, 3 மற்றும் 9. அதிர்ஷ்ட ஹோரைகள் சூரியன், செவ்வாய் மற்றும் குரு. உங்களுக்கான அதிர்ஷ்ட திசைகள் கிழக்கு மற்றும் தெற்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய் மற்றும் வியாழன். தனுசு ராசியை பொறுத்தவரை கடுமையான பண கஷ்டம், கணவன் மனைவி பிரிவு, நோய் நொடிகள் உள்ளிட்டவற்றால் கடந்த காலங்களில் மிகப்பெரிய சோதனைகளை சந்தித்து விட்டாங்க. ஆனால் இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு நல்ல காலமாக அமைய இருக்குது. 5ஆம் இடத்துல உள்ள குரு பகவான் 6ஆம் இடத்திற்கு மாறும் பொழுது கடன், எதிரி, நோய் ஆகியவற்றில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். காரணம் என்னவென்றால் ராசி அதிபதியான அவர் 6ஆம் இடத்துல மறையக்கூடாதுங்க. அவர் அப்படி மறையும் பொழுது உங்களுக்கு தேவையில்லாத கடன்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. ஆகையால நீங்கள் இந்த காலகட்டங்களில் ஹோட்டல் உணவுகளை சாப்பிடாமல் வீட்டில் சமைத்து சாப்பிட வேண்டும். சரியான நேரத்தில் தூங்கி எழுந்து உங்களது எண்ணங்கள் சரியான திசையை நோக்கி செல்லும் வகையில பார்த்து கொள்ள வேண்டும். 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மிகப்பெரிய ஒரு பிளஸ் பாயிண்டாக இருக்கிறாரு. ஒரு குரு அவர் 6ஆம் இடத்தில் மறைந்தால் கூட ரிஷப ராசியில தான் மறைகிறாரு. ரிஷபம் குரு பகவானுக்கு ஆகாத இடமாக இருக்குது. அவர் உங்களது கேதுவை 5ஆம் பார்வையாக பார்க்க போகிறாருங்க.
அது மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக அமையும். அதே போல குரு ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கிறாரு. அது மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக அமைய போகுது. அவர் ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியை பார்க்கிறாருங்க. பொதுவாக குரு பகவான் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு தான் சக்தி அதிகம் என்று சொல்வாங்க. ஆகையால இந்த பார்வையானது உங்களுக்கு அலுவலகத்துல முதலாளியின் அனுகூலத்தையோ அல்லது சக ஊழியர்களின் அனுகூலத்தையோ பெற்று தரப்போகுதுங்க. அதே போல நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் தவித்து வரும் தம்பதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இதுவரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சியில எப்படிப்பட்ட பலன்லாம் கிடைக்க போகிறது என்று பார்த்தோம். இந்த பதிவானது கண்டிப்பாக தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருக்கும் நம்புறேன். இது போன்ற பதிவுகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமா உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நன்றி நண்பர்களே.